ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா யோக சாரம். பகவானில் வாசம் செய். அமர ஆத்மாவே, பானையை அல்லது மேஜையை செய்கிறவன் ஒருவன் உண்டு. அப்படியே இந்த அற்புத உலகத்தை படைத்தவன் ஒருவன் இருக்க வேண்டும். அதை படைத்தவனே பகவான். இந்த உலக எந்திரத்தின் பின்னால் நிற்கும் சூத்திரதாரன் பகவான். அவன் உன் இருதயத்தில் உள்ள அந்தர்யாமி. அவன் எல்லா கர்மங்களையும் மேற்பார்ப்பவன். கர்மாத் யக்ஷன். அவன் உன் கர்மாக்களுக்கு பலனளிப்பவன். அவன் நாமத்தை பாடி அவன் மந்திரத்தை ஜபித்து உன் கர்மாக்களின் பலனை அவனுக்கு அர்ப்பணம் செய்து அவனிலேயே வாசம் செய். பகவான் ஒவ்வொரு பிராணியுள்ளும் உரைகிறான். எல்லா வஸ்துக்களிலும் எல்லா தோற்றங்களிலும் அவனை காண்பாயாக. அவன் மூச்சிலும் குரலிலும் கண்களிலும் இருக்கிறான். அவன் உன் உயிருக்கு உயிர், ஆத்மாவுக்கு ஆத்மா. ஹிந்து என்றும் முசல்மான் என்றும் புராட்டஸ்டன்ட், கத்தோலிக், சைவன், வைஷ்ணவன் என்றும் பேத புத்தி வைக்காதே. உன்னுள் பகவான் மறைந்திருக்கிறான். உன்னுள் அழிவற்ற ஆத்மா இருக்கிறது. உன்னுள் எடுக்க குறையாத ஆத்மீக பொக்கிஷம் இருக்கிறது. உன்னுள் இன்ப ஊற்று உள்ளது. உன்னுள் ஆனந்த சாகரம் உள்ளது. அழிவுள்ள இந்திரிய விஷயங்களில் நீ வீணாக தேடிய இன்பத்தை உன்னுள் தேடி பார். உன் ஆத்மாவிலேயே அமைதியாக ஓய்வுற்று அமரத்துவமாகிய அமுதத்தை அருந்து. உன் ஆயுளை கடவுளிடம் இன்சூர் செய். அவனை மட்டுமே நம்பியிரு. மற்ற இன்சூரன்ஸ் சங்கங்கள் தவறலாம், ஆனால் இந்த தெய்வீக சங்கம் ஒருபோதும் தவறாது. இந்த தெய்வீக சங்கத்துக்கு நீ யாதொரு கட்டணமும் கட்ட வேண்டாம். நீ அவனிடம் பக்தி செய்து உன் இருதயத்தை மட்டும் அளித்தால் போதும். சத்தியமே விதை, பிரம்மச்சரியம் வேர், தியானமே மழை, சாந்தியே புஷ்பம், மோட்சமே கனி. ஆகவே உண்மை பேசு. பிரம்மச்சரியத்தையும் தியானத்தையும் அபியாசம் செய். சாந்தியை பெருக்கு. நீ நிச்சயமாக கைவல்ய மோட்சத்தை, அதாவது ஜனன மரண பந்த நிவர்த்தியை அடைந்து நித்யானந்தத்தையும் பரமசாந்தியையும் அழியாத ஆனந்தத்தையும் அமரத்துவத்தையும் அனுபவிப்பாய். யாவற்றையும் அவரிடம் அர்ப்பணித்துவிடு. உன் அகங்காரத்தை அவன் அடிகளில் வைத்து கவலையற்றிரு. அவன் உன் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வான். அவனுக்கு இஷ்டமான வழியில் உன்னை உருவாக்கட்டும். அவன் இச்சைப்படியே செய்யட்டும். அவன் எல்லா குறைகளையும் பலவீனங்களையும் போக்குவான். அவன் இந்த தேகமாகிய குழலில் அழகாக ஊதுவான். பகவானின் குழலின் அற்புத கீத சங்கீதத்தை, ஆத்மாவின் மர்மமான சங்கீதத்தை காதில் கேட்டு ஆனந்தமுறு.
சாந்தி ஒரு தெய்வீகமான குணம். அது ஆத்மாவின் குணம். அது பேராசைக்காரர்களிடம் தங்காது. அது தூய இருதயத்தை நிரப்புகிறது. அது ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் இனிய துணை. அது காமிகளை கைவிடும். அது சுயநலக்காரரிடமிருந்து ஓடிவிடும். அது பரமஹம்சர்களுக்கு பூஷணம். நீ எவ்வாறு எண்ணுகிறாயோ அவ்வாறே ஆகிறாய். இது மாற்ற முடியாத மனோதத்துவ நியதி. உன் எண்ணங்களே உன் வாழ்க்கையை அமைக்கின்றன. உன் எண்ணங்களை நீ தேர்ந்தெடுக்கலாம். உன் எண்ணும் பாங்கை நீயே நிச்சயித்துக்கொள். உன் இஷ்டம் போல உன் வாழ்க்கையை நீ அமைத்துக் கொள்ளலாம். நீ கெட்ட எண்ணங்களை கொண்டால் துன்பகரமான வாழ்க்கையை அடைவாய். நீ உயர்ந்த எண்ணங்களை கொண்டால் தெய்வத்துவத்தை அடைவாய். நீங்கள் அனைவரும் நல்வாழ்வு அடைவீர்களாக. ஹரிநாமத்தை பாடிக்கொண்டும் எளியவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் ஆத்ம பாவத்தோடு தொண்டு செய்து கொண்டும் உங்களிடம் இருப்பதை பிறருடன் பகிர்ந்து கொண்டும் மௌனமான நிஷ்டை மூலம் மனதை பகவானிடம் செலுத்தி கொண்டும் தெய்வீக வாழ்க்கையை நடத்துவீர்களாக. விஸ்வ பிரேமை இவ்வுலகில் ஒரே சார வஸ்து பிரேமை அல்லது அன்பே. அது நித்தியமாய் எல்லையற்றதாய் அழிவற்றதாக இருக்கிறது. உடலின் அன்பு அல்லது மடமையாகும். விஸ்வ பிரேமை தெய்வீக அன்பு, கடவுளை அன்பு, அன்பே கடவுள். சுயநலம், பேராசை, அகங்காரம், தற்பெருமை, செருக்கு, வெறுப்பு ஆகியவை இருதயத்தை சுருக்கி விஸ்வ பிரேமையை வளர ஒட்டாமல் தடுக்கின்றன. சுயநலமற்ற சேவை, சத்சங்கம், மகாத்மாக்களின் கூட்டுறவு, பிரார்த்தனை, குருமந்திர ஜபம் முதலியவற்றின் மூலம் சிறிது சிறிதாக விஸ்வ பிரேமையை வளரச் செய். ஆரம்பத்தில் சுயநலத்தால் இருதயம் சுருங்கி இருக்கும் போது மனிதன் தன் மனைவி, மக்கள், சில நண்பர்கள், உறவினர்கள் இவர்களிடம் மட்டும் அன்பு செலுத்துகிறான். அவன் விரியுங்கள் தன் சொந்த மாவட்டத்து மக்களையும் பிறகு மண்டல மக்களையும் நேசிக்க தொடங்குகிறான். பிறகு அவன் தன் தாய் நாட்டின் மீதும் நாட்டு மக்கள் மீதும் அன்பு கொள்கிறான். கடைசியில் அவன் பல்வேறு நாட்டு மக்களின் மீதும் அன்பு கொள்கிறான். அவன் விஸ்வ பிரேமையை அடைகிறான். வரம்புகள் அனைத்தும் தகர்ந்து விடுகின்றன. இருதயம் வரம்பின்றி விரிகிறது. விஸ்வ பிரேமையை பற்றி பேசுவது எளிது. ஆனால் அதை உள்ளபடி நடைமுறைக்கு கொண்டு வர விரும்பினால் அது மிகவும் கடினமாகிறது. எல்லா விதமான அற்புத புத்தியும் குறுக்கே நிற்கின்றன. நீ முன்பு தவறான வாழ்க்கை முறையினால் உண்டு பண்ணி கொண்ட பழைய தவறான சம்ஸ்காரங்கள் பெரும் தடைகளாக நிற்கின்றன. இரும்பு தீர்மானம், பலமுள்ள சங்கல்ப சக்தி, பொறுமை, விடாமுயற்சி, விசாரம் ஆகியவற்றின் மூலம் நீ எல்லா தடைகளையும் மிக எளிதாக மேற்கொள்ளக்கூடும். அன்புக்குரிய நண்பர்களை, நீங்கள் உண்மையாக முயன்றால் பகவத் கிருபை உங்களுக்கு உண்டாகும். விஸ்வ பிரேமை அத்வைத ஐக்கியத்தில் அல்லது ஞானிகள் மகான்களின் உபனிஷத உணர்வில் முடிவடைகிறது.
தூய அன்பு யாவற்றையும் சமமாக்க கூடியது. அது சமத்துவத்தை உண்டு பண்ணுகிறது. ஹபீஸ், கபீர், மீரா, கௌரங்கர், துக்காராம், ராம்தாஸ் முதலிய யாவரும் இந்த விஸ்வ பிரேமையை ருசி கண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் அடைந்ததை நீயும் அடையக்கூடும். உலகம் முழுதும் உன்னுடைய உடல் உன் சொந்த வீடு என்று உணர்ச்சி கொள். மனிதனை மனிதன் என்று பிரிக்கும் சகல தடைகளையும் அழி. ஆதிக்கிய மனப்பான்மை அறியாமை அல்லது பிரம்மையாகும். அனைத்தையும் அணைக்கும் அன்பாகிய விஸ்வ பிரேமையை விருத்தி செய். யாவரோடும் ஒற்றுமை கொள். தனியாக பிரிதலே மரணம், ஒற்றுமையே நித்திய வாழ்வு. உலகம் முழுதும் விஸ்வ பிருந்தாவனம் என்று உணர்ச்சி கொள். இந்த உடல் ஆண்டவனின் அசையும் ஆலயம் என்று எண்ணு. வீட்டிலோ அலுவலகத்திலோ புகைவண்டி நிலையத்திலோ கடைவீதியிலோ நீ எங்கிருப்பினும் ஆலயத்தில் இருப்பதாக உணர்ச்சி அடை. ஒவ்வொரு செயலையும் கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணம் செய். பலனை பகவானுக்காக்கி ஒவ்வொரு வேலையையும் யோகமாக மாற்று. நீ வேதாந்த மாணவனாயின் அகர்த்தா சாட்சி பாவத்தை கொள். பக்தியோக மாணவனாயின் நிமித்த பாவத்தை கொள். எல்லா ஜீவர்களும் பகவானின் பிம்பங்கள் என்று எண்ணு. ஈசாவாஸ்யமிதம் சர்வம். இவ்வுலகில் ஆண்டவன் அந்தர்யாமியாக இருக்கிறார். ஒரே சக்தி அல்லது கடவுள் எல்லா கைகளாலும் வேலை செய்கிறார், எல்லா கண்களாலும் பார்க்கிறார், எல்லா காதுகளாலும் கேட்கிறார் என்று எண்ணு. நீ மாறுதல் அடைவாய். உயர்ந்த அமைதியையும் ஆனந்தத்தையும் அனுபவிப்பாய். பகவான் ஹரி உங்கள் அனைவரையும் தமது இருதயத்தில் இருத்தி இனிய அன்பு நீரால் நீராட்டுவாராக. உன் இருதயம் விஸ்வ பிரேமையால் நிறைவதாக. தியான பயிற்சி. கைவல்யம் அல்லது மோட்சத்தை அடைவதற்கு தியானமே ராஜபாட்டை. தியானம் எல்லா நோய்களையும் துன்பங்களையும் மூவகை தாபங்களையும் பஞ்ச கிளேசங்களையும் கொள்ளுகிறது. தியானம் ஏகத்துவ தர்சனத்தை அளிக்கிறது. அது ஏகத்துவ உணர்ச்சியை உண்டு பண்ணுகிறது. சாதகனை நித்யானந்தமும் சாஸ்வத சாந்தியும் நிறைந்த பிரதேசத்தில் உயர வட்டமிடும்படியான வான ஊர்தியே தியானம். அது பூமியையும் சொர்க்கத்தையும் இணைத்து சாதகனை பிரம்மத்தின் அழிவற்ற ஆலயத்துக்கு கொண்டு செல்லும் ரகசிய ஏணி.
ஒரு பாண்டத்திலிருந்து இன்னொன்றில் தொடர்ந்து விழும் எண்ணெயைப் போல தைலதாரை. தியானம் கடவுள் அல்லது ஆத்மாவை பற்றிய சிந்தனையின் தொடர்ச்சியான ஓட்டமாகும். தாரணையை பின்பற்றுவது தியானம். அதிகாலையில் நான்கு முதல் ஆறு வரையில் பிரம்ம முகூர்த்தம். தியானத்தை அபியாசம் செய். இதுவே தியான பயிற்சிக்கு சிறந்த நேரம். பத்ம, சித்த அல்லது சுக ஆசனத்தில் அமர். தலை, கழுத்து, மார்பை ஒரு நேர்கோட்டில் வைத்துக்கொள். கண்களை மூடி திரிகூட்டி மீதோ இரு புருவங்களுக்கு இடையேயுள்ள இடம் அல்லது இருதயத்தின் மீதோ தாரணை செய். சகுன தியானம், நிர்குண தியானம் ஆக தியானம் இரு வகைப்படும். சகுன தியானத்தில் யோக சாதகன் கிருஷ்ணன், ராமன், சீதை, விஷ்ணு, சிவன், காயத்ரி அல்லது தேவி இவர்களின் ஏதாவது ஒரு உருவத்தை தியானிக்கிறான். நிர்குண தியானத்தில் அவன் தன்னையே அல்லது ஆத்மாவையே தியானிக்கிறான். சதுர்புஜமுள்ள ஹரியின் படத்தை உன் எதிரில் வைத்துக்கொள். இந்த படத்தை ஐந்து நிமிட நேரம் நிலையாக உற்று பார். பிறகு கண்களை மூடி படத்தை மனக்கண்ணில் கொண்டு வா. மனக்கண்ணால் காணும் போது விஷ்ணுவின் வெவ்வேறு பாகங்களில் மனதை செலுத்து. மனதினால் முதலில் அவர் பாதங்களையும் பிறகு வரிசைப்படி கால்கள், அவரது மஞ்சள் பீதாம்பரம், மார்பில் கௌஸ்துபம், இழைத்த வனமாலை, காதுகளில் மகர குண்டலங்கள், பிறகு முகம், தலை, கிரீடம், வலது மேற்கையில் சக்கரம், இடது மேற்கையில் சங்கு, கீழ் வலக்கையில் கதை, கீழ் இடக்கையில் தாமரை மலர் இவ்வாறு பார். பிறகு பாதங்களுக்கு வந்து இந்த முறையை திரும்ப திரும்ப செய். கடைசியில் மனதை பாதங்களிலோ அல்லது முகத்திலோ நிலைநிறுத்து. ஹரி ஓம் அல்லது ஓம் நமோ நாராயணாய என்று மந்திரத்தை மனதில் ஜபி. பகவானின் கல்யாண குணங்களாகிய சர்வ சக்தி, சர்வ வியாபகத்துவம், தூய்மை முதலியவற்றை சிந்தனை செய். ஓம் அதன் பொருள் இவற்றை உணர்ச்சியோடு தியானி. இது நிர்குண தியானம். ஓம் என்று மானசீகமாக ஜபம் செய். உன்னை ஆத்மாவுடன் ஒன்றித்துக்கொள். நான் சர்வ வியாபியான அழிவற்ற ஆத்மா. நான் சச்சிதானந்த பிரம்மம். மூன்று நிலைகளுக்கும் மனதின் மாறுதல்கள் அனைத்துக்கும் நான் சுத்த பிரக்ஞை. நான் உடல், உள்ளம், பிராணன், புலன்கள் இவற்றினின்று வேறுபட்டவன். நான் சுயம் பிரகாசமான ஜோதிகளில் ஜோதி. நான் நித்திய பரமாத்மா என்று சிந்தனை செய்.
உனக்கு திருப்தி, முகமலர்ச்சி, பொறுமை, கலங்காத மனநிலை, இனிய குரல், ஏகாக்கிர மனது, உலக விஷயங்களில் அருவருப்பு ஆகியவை இருக்குமாயின் நீ ஆத்மீக பாதையில் முன்னேறுகிறாய் என்றும் கடவுளை அணுகுகிறாய் என்றும் அறிந்து கொள். உன் தியானத்தில் தவறாமல் இரு. ஒழுங்கு தவறாமல் இருத்தலே வெற்றிக்கு திறவுகோல். ஒழுங்கு முதன்மையான முக்கியமுள்ளது. நீங்கள் அனைவரும் ஒழுங்கான தியானத்தின் மூலம் சமாதியில் ஆனந்தமான அதிப்பிரக்ஞை அவஸ்தை நிலை பெறுவீர்களாக. உன் உண்மை இயல்பு கடவுளை அறிந்து ஆராய்வதற்கான நம்பிக்கையே மத தர்மம். அது சங்கமேஜை அருகில் அமர்ந்து வாதாடும் விஷயமல்ல. அது மெய்ப்பொருளை கண்டுணர்வது. அது மனிதனின் ஆழ்ந்த ஆவலின் பூர்த்தி. ஆகவே மதத்தை உன் வாழ்க்கையின் லட்சியமாகக் கொள். உன் வாழ்வின் ஒவ்வொரு வினாடியையும் அதை அடையும் பொருட்டு வாழ்வாயாக. மத தர்மம் அற்ற வாழ்வு உண்மையில் மரணமே. உன் எண்ணங்களை ஆராய்ந்து நோக்கு. உன் நோக்கங்களை சோதித்துப் பார். சுயநலத்தை நீக்கு. ஆசா பாசங்களை அடக்கு. இந்திரியங்களை கட்டுப்படுத்து. அகங்காரத்தை அழி. எல்லோருக்கும் தொண்டு செய்து நேசி. உன் இருதயத்தை தூய்மையாக்கு. உன் மனதின் மலத்தை அகற்று. சிரவணம் செய்து சிந்தனை செய். தாரணையும் தியானமும் செய். ஆத்ம ஞானத்தையே அடை. செல்வத்தை காட்டிலும் சிறந்தது ஒன்று உள்ளது. மனைவியை காட்டிலும் சிறந்தது ஒன்று இருக்கிறது. மக்களை காட்டிலும் சிறந்தது ஒன்று இருக்கிறது. உன் உயிரை காட்டிலும் சிறந்தது ஒன்று இருக்கிறது. அந்த சிறந்த பிரியமான பொருள்தான் உன்னுள்ளே ஆட்சி புரியும் அந்தர்யாமி ஆத்மா. இந்த அமர ஆத்மாவை தியானத்தை இடைவிடாமல் அபியாசித்தால் தான் அறிய முடியும். ஏ சௌமியா, அன்புக்குரிய அமர ஆத்மாவே, தைரியமாயிரு. நீ வேலை இல்லாமல் இருந்தாலும், உனக்கு உண்ண உணவும் உடுக்க ஆடையும் இல்லாவிட்டாலும் முக மலர்ச்சியுடன் இரு. உன் முக்கிய இயல்பு சத் சித் ஆனந்தம். இந்த வெளி போர்வை, இந்த அழியக்கூடிய ஸ்தூல கவச்சம் மாயையின் மயக்கத்தால் உண்டானது. ஆனந்த பரவசமாய் புன்னகை பொறி. சிரி, துள்ளி குதித்து கூத்தாடு. ஓம் ஓம் ஓம், ராம் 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 என்று பாடு. இந்த மாம்ச கூண்டு நின்று வெளியே வா. நீ ஆண் பெண் பேதமற்ற ஆத்மா. உன் இருதய குகைகளில் உறையும் ஆத்மாவே நீ. அவ்வாறு உணர்ச்சி கொண்டு நட. உன் பிறப்புரிமையை நாளை மறுநாளிலிருந்து அல்ல, இப்போதே இவ்வினாடியிலிருந்தே கைப்பற்று. தத்துவம் அசி, நீ அதுவாக இருக்கிறாய். அன்பிற்குரிய ராமா, சிந்தனை செய், வற்புறுத்து, அறி, அடை.
உன் மையத்தை கண்டு அதிலேயே எப்போதும் வாசம் செய். இந்த மையத்திலேயே எப்போதும் கொண்டிரு. இந்த மையமே உயர்ந்த ஆனந்தத்துக்கும் நித்தியமான ஒளிக்கும் இருப்பிடம். இம்மையமே பரந்தாமம் அல்லது பரமகதி அல்லது உயர்ந்த லட்சியம். இம்மையமே அமரத்துவத்துக்கும் அச்சமின்மைக்கும் இருப்பிடமான உனது ஆதி இனிய வீடு. இம்மையும் ஆத்மா, இம்மையம் ஆத்மா அல்லது பிரம்மம். இது வாக்கு கெட்டாத காந்தியும் மகிமையும் பொருந்திய அழிவற்ற பிரம்மத்தின் பதவி. தெய்வீக வாழ்க்கை. தெய்வீக வாழ்க்கை என்பது தெய்வத்தில் அல்லது அழிவற்ற ஆத்மாவில் வாழ்வது. தெய்வீக வாழ்க்கை நடத்துபவன் கவலைகள், தொல்லைகள், துயரங்கள், துன்பம் ஆகியவற்றினின்று விடுபடுகிறான். அவன் அமரத்துவம், பூரணத்துவம், விடுதலை, சுதந்திரம், நித்திய சாந்தி, சிறந்த ஆனந்தம், சாஸ்வதமான சந்தோஷம் ஆகியவற்றை அடைகிறான். அவன் எங்கும் சந்தோஷத்தையும் சாந்தியையும் ஒளியையும் வியாபிக்க செய்கிறான். தெய்வீக வாழ்க்கை வாழ்வதன் பொருட்டு நீ கானகம் செல்ல வேண்டும் என்பதில்லை. இவ்வுலகத்தில் இருந்தபடியே நீ தெய்வீக வாழ்க்கை வாழக்கூடும். வேண்டுவது என்னவென்றால் அகங்காரம், மமகாரம், எனது என்னும் எண்ணம், பற்றுதல், வாசனைகள், திருஷ்ணைகள் ஆகியவற்றை அகற்றுவதே. மனதை கடவுளிடம் வைத்து கைகளை மானிட சமூகத்தின் சேவையில் செலுத்து. ஆத்ம பாவத்தோடு மனித சமூகத்துக்கு தொண்டு செய். ஏழைகளுக்கு தொண்டு செய். நோயாளிகளுக்கு நாராயண பாவத்தோடு தொண்டாற்று. சமூகத்துக்கும் நாட்டுக்கும் சேவை செய். தன்னலமற்ற தொண்டு உயர்ந்த யோகமாகும். ஒருவன் முழுதும் சேவையிலேயே ஈடுபட்டு சித்தம் சுத்தி அடையும் போது அவனது முயற்சியின்றியே சமாதி தானாகவே எய்தும். சேவையே கடவுள் வழிபாடு. இதை ஒருபோதும் மறக்காதே. எவன் கரண்டையில் பிரம்மம் அல்லது அழிவற்ற ஆத்மாவையும், மருந்தில் பிரம்மத்தையும், நோயாளியினிடம் பிரம்மத்தையும், வைத்தியனிடம் பிரம்மத்தையும், சேவையில் பிரம்மத்தையும் கண்டு சேவை செய்யும் போது இவ்வாறு எண்ணி தியானம் செய்கிறானோ அவன் உண்மையில் பிரம்மத்தை அல்லது நித்திய வஸ்துவை அடைகிறான். ஆத்ம முன்னேற்றத்துக்கு பிரம்மச்சரியத்தை அனுசரிப்பது மிக முக்கியம். பிரம்மச்சரியமே அழிவற்ற நிலையை அடைவதற்கு அடிப்படை. அதுவே தெய்வீக வாழ்க்கை. பிரம்மச்சரியத்தினால் லௌகீக முன்னேற்றமும் மனதின் மேம்பாடும் உண்டாகின்றன. அது ஆத்மாவில் அமைதியான வாழ்க்கைக்கு அடிப்படை. அது காம, குரோத, லோபம் முதலிய ஆந்திரீக ராஜச சக்திகளை அடக்குவதற்கு ஆற்றலுள்ள கருவியாகும். அது உயர்தர ஊக்கத்தையும் மகத்தான மனத்திட்பத்தையும் நல்ல விசார சக்தியையும் அளிக்கிறது.
ஜபம் தெய்வீக வாழ்க்கை அல்லது யோகத்தின் முக்கிய அங்கமாகும். மந்திரம் தெய்வீக சக்தி. ஜபம் மந்திரத்தை அல்லது பகவன் நாமங்களை திரும்ப கூறுதல். கலியுகத்தில் ஜபம் செய்வது மட்டுமே நித்திய சாந்தியையும் ஆனந்தத்தையும் அழிவற்ற பதத்தையும் அளிக்க வல்லது. அதனால் இறுதியில் சமாதி அல்லது பகவத் ஐக்கியம் உண்டாகும். சங்கீர்த்தனம் என்பது பகவன் நாமங்களை நம்பிக்கையோடும் பக்தியோடும் பாடுவது. நீ நாமங்களை பாடும்போது பகவான் ஹரியோ வேறு இஷ்ட தேவதையோ உன் இருதயத்தில் இருக்கை கொண்டு இருப்பதாகவும், பகவானின் ஒவ்வொரு நாமத்திலும் தெய்வீக சக்திகள் நிறைந்திருப்பதாகவும், அந்த நாமத்தின் சக்தியினால் உனது பழைய கெட்ட சம்ஸ்காரங்களும் வாசனைகளும் எரிக்கப்படுகின்றதாகவும், மனது சத்தியம் அல்லது தூய்மையால் நிறைந்திருப்பதாகவும், ரஜசும் தமசும் முற்றிலும் அழிக்கப்படுவதாகவும், அஞ்ஞானத்தை கிழிந்து விட்டதாகவும் மனப்பாங்கை அடை. இவ்வகையான மனப்பாங்கு சங்கீர்த்தனத்தின் முழு நலத்தை அளிக்கும். ஆத்ம முன்னேற்றத்துக்கு எவ்வளவு தீவிரமாக பகவன் நாமங்கள் பாடப்படுகின்றன என்பது முக்கியமே தவிர ஜபத்தின் எண்ணிக்கையும் கீர்த்தனை செய்யும் காலமும் அல்ல. தொடரும். ஓம்.